இன்றைய உலக சூழ்நிலையில் நாம் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த உலக மக்கள் அனைவரையும் நாம் வாழ்த்த வேண்டியது மிகவும் அவசியமாகவே இருக்கின்றது. காரணம், இன்று எத்தனையோ நியூட்ரான் போன்ற மிக மிக சக்தி வாய்ந்த விஷத்தன்மைகளை அணு ஆயுதங்கள் கொண்டு, எத்தனை இயந்திரங்கள் கொண்டு அதையெல்லாம் ஆராய்ச்சி அவர்கள் செய்து பக்குவப்படுத்தி மற்ற நாட்டையும் மக்களையும் அழிக்கக்கூடிய நிலையாக கண்டுபிடித்து வைத்துள்ளார்கள். ஆக அவர்களை அழிக்கலாமா அல்லது புத்தி பேதமாக்கலாமா, அவர்கள் சிந்தனைகளை எதன் வழியில் இழக்கச் செய்யலாம் என்று நுட்பமான நிலைகளில் தங்கள் நாட்டை உயர்த்தி காட்ட வேண்டும், மற்ற நாட்டை அடிமைப்படுத்த வேண்டும் என்று விஞ்ஞான அறிவு கொண்டு செயல்படுத்தி கொண்டுள்ளார்கள். மக்களின் சிந்தனைகள் சிதறினால் அந்த நாட்டை எளிதில் தனக்கு கீழ் கொண்டு வந்து ஆட்சி புரியலாம் என்ற எண்ணத்திலே செயல்பட்டு கொண்டுள்ளார்கள். இருந்தாலும் இப்படி கண்டுபிடித்த அந்த விஞ்ஞானியும் சரி, அவன் கண்டுபிடித்து உற்பத்தி செய்த நிலைகளும் சரி, அதனால் வெளிப்பட்ட கசிவுகள் சூரியனுடைய காந்தப்புல நெறிவால் கவரப்பட்டு எந்த நாட்டிலே இதை கண்டுகொண்டானோ அந்த நாட்டிலும் அது பரவிவிட்டது. இதை அவர்கள் முதலில் உணரவில்லை, இப்பொழுது உணரத் தொடங்கி உள்ளார்கள். காணாததற்கு பூமி முழுவதும் இந்த அலைகள் பரவி இந்த பிரபஞ்சத்திலும் அணுக்கதிரியக்கங்கள் பரவத் தொடங்கிவிட்டது. நாம் வாழக்கூடிய இந்த பூமியை மனிதர்கள் வாழ தகுதியற்றதாக மாறப்போகின்றது. இதில் சிறிதேனும் மக்களை காக்க வேண்டும், மெய்வழியில் அவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியினை அந்த அருள் வழியாக உங்களுக்கு உபதேசமாக கொடுக்கின்றோம். மனித வாழ்க்கையில் அறியாது வந்த இருளை அகற்றி நஞ்சினை வென்று அந்த உணர்வு கொண்டு மகிழச் செய்து மகிழ்ந்த உணர்வுகளை தனக்குள் விளைய வைத்து மகிழ்ந்து வாழ்ந்திடும் உணர்வுகளாக பெற்று எல்லோரையும் மகிழ்ந்து வாழச் செய்யும் ஆற்றல் பெற்றதுதான் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. அகண்ட அண்டத்தில் என்றும் பதினாறு என்ற நிலையில் பிறவியில்லா நிலை அடைந்து நஞ்சினை ஒளியாக மாற்றி என்றுமே பேரருள் பேரொளியாக துருவ பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் அந்த துருவ நட்சத்திரம். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உலக மக்கள் அனைவரும் பெற்று இருளை அகற்றி பேரருள் பேரொளியாக பெற வேண்டும் என்று அந்த உணர்வை பின்பற்றி ஏற்று தங்களுக்குள் வளர்த்து கொண்டோர் அனைவரும் அதனுடைய ஈர்ப்போட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். அவர்களைப் போல நாமும் அங்கே இணைய நாம் அனைவரும் துருவ நட்சத்திரத்துடன் ஆயில் மெம்பராக அவருடைய ஈர்ப்போட்டத்தில் இணைவோம். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அதை நாம் பெற்று நம்முடன் அணுகி உள்ளோர் அனைவருக்கும் அந்த அருள் உணர்வு பெற வேண்டும் என்று ஏங்குவோம். அவர்களை பெறச் செய்வோம். தியானம் செய்யக்கூடிய குடும்பங்கள் முழுவதிலும் வாழ்ந்து வரும் கணவனும் மனைவியும் இருமனமும் ஒன்றி இரு உயிரும் ஒன்றி அவர்கள் இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றிடும் அருள் சக்தி பெற்று பேரருளை தனக்குள் கூட்டி அவருடைய பார்வையிலே இருளை அகற்றிடும் அந்த பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று வேண்டுவோம். ஒவ்வொரு குடும்பமும் அருஞான குடும்பமாக தெய்வீக குடும்பமாக வளர்ந்திட வேண்டும் என்று பிரார்த்திப்போம். குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெற வேண்டும் என்றும் இருளை அகற்றி மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும் என்றும் நாம் தியானிப்போம். உலக மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்ந்திடும் நிலையாக துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நாம் இதை ஒரு பிரமாணமாக எடுத்து நமக்குள் அந்த அருள் உணர்வை பெருக்கிக் கொள்வோம். நாம் வெளிப்படுத்தக்கூடிய மூச்சும் பேச்சும் ஒவ்வொருவருடைய மூச்சும் பேச்சும் உலக மக்களை இருளிலிருந்து அகற்றச் செய்யும் அருள் சக்தியாக நாம் படரச் செய்வோம். ஆகவே இந்த முறைப்படி அனைவரும் ஒன்றாக இணைந்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெருக்கி பெருக்கிய உணர்வுகளை பரப்பச் செய்யும் பொழுதுதான் இந்த பூமி முழுவதும் படர்ந்துள்ள விஞ்ஞான அறிவால் உருவான பேரழிவை மாற்றி அமைக்க முடியும். ஆகவே நாம் பார்ப்போர் அனைவரும் அவர்கள் குடும்பத்தார் அனைவரும் எல்லோருக்குள்ளும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர்ந்து அவர்கள் பேரின்ப பெருவாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உலக மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நாம் தியானிப்போம், தவம் இருப்போம். உலக மக்கள் அனைவருமே துருவ நட்சத்திரத்துடன் ஆயுள் மெம்பராக இணைந்து என்றுமே துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு ஓட்டத்தில் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். குரு அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் தியானிப்போம். அருள் வழி வாழ்வோம். மக்கள் அனைவரையும் அருள் ஆனந்தம் பெறச் செய்வோம்.